ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ட்ரி கிச்சன் சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டான சிம்பிளான சிக்கன் கிரேவி எப்படி செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் எங்கள் என்ட்ரி கிச்சன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். அது கூட ஆட் பண்ணிவிடுவோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நான் நாலு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். அதை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ பொரிய விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன், வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நாலு நான் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் அது வர வரையும் நம்ம வதங்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு தக்காளி, நான் ஒரு ரெண்டு பழம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். இதையும் எப்பவுமே எப்பவுமே இந்த கிரேவிக்கெலாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக சாப் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவும் உங்களுக்கு குழஞ்சி வரும். உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தக்காளி தெரியாது, தக்காளி வெங்காயம் வந்து தெரியாது உங்களுக்கு இருக்கிற மாதிரியே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உங்களுக்கு குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டைம் ஆட் பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வரும் உங்களுக்கு. தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லா ஸ்மாட்ச் ஆகி வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே வெயிட் பண்ணுங்கள் வதங்குற வரையும். பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தப்படுத்தி பாருங்கள், இது கூட சேர்த்து ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும் சிக்கனோட நல்லா மெட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு நல்லா ஃப்ளேவர் தரும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா தான் சேர்க்க போகிறோம். நான் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். வாசனை அந்த அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக மஞ்சள் தூள் போட்டால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ லைட்டாக வதக்கி விட்ருங்க. வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. தக்காளி வெங்காயத்தோட பார்த்தீங்கன்னா கறி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ஒரு அரை அது அரை வேக்காடு வந்து சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ண போகிறோம். வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதிகமாக வேணால் அதிகமாக வச்சுக்கோங்க கொஞ்சம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெஜ் புலாவ் செஞ்சுருக்கேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தான் நான் கிரேவியாக செய்ய போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உங்களுக்கு நல்லா கொதிக்கணும். நான் வந்து அரை வேக்காடு எண்ணெயில் வேகணும், அரை வேக்காடு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின வா வாட்டர்லேயே வேகணும். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு மூடிடுவோம். தட்டு போட்டு மூடி கரெக்டாக ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் ஒரு எயிட் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா ஒரு எயிட் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம் கேஸை. ஆஃப் பண்ணிவிட்டு நான் கொஞ்சோண்டு ஒரு கை காத்து கொத்தமல்லி ஒரு கப்பு, அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுருங்க. பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கு. ஸ்மெல்லு சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம் கொத்தமல்லிலாம் நல்லா சேர்ந்து. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வெஜ்ஜு புலாவ் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு புலாவ் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். வெஜ்ஜு புலாவ் எப்படி செய்யறதுன்னு அதுவும் சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வெஜ்ஜு புலாவ் கூட வந்து இந்த சிக்கன் கிரேவி சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வெஜ்ஜு புலாவையும் அப்புறம் இந்த சிக்கன் கிரேவியும். இது ரெண்டும் காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thank you.